அதுபோல இப்போ நான் சொல்றேன், நாம வாழ வந்தது இங்க ஒண்ணு என்னத்தையோ பண்ணிட்டு அள்ளிட்டு போக இல்லை, வாடகைக்கு வந்த மாதிரி தான் வாழ போறோம். இங்க எதையும் நம்ம அள்ளிட்டு போயிட முடியாது, எதையும் கொண்டு போயிட முடியாது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏதோ வந்தோம், இருந்தோம், வாழ்ந்தோம், அவ்வளவுதான். எதையாவது நம்ம கொண்டு போயிருக்கா நம்ம இங்க வரல. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இருக்கிற வரை உறவுகளோட அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, நட்பு வட்டாரம், சுற்று வட்டாரத்தை பகைச்சிக்காம வாழ்ந்துட்டு போவோம். இதை தான் நான் அடிக்கடி சொல்வேன். அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சிங்கிற உறவுகளோட பகை வேண்டாம். அப்படி இருந்து பாருங்களேன் சார். ஒரு காலகட்டத்தில் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நான் சின்ன பிள்ளை பார்த்ததெல்லாம், ஒருத்தருக்கு தலைவலி வச்சுட்டா அந்த ஊரே நிற்கும் சார். அதான் உறவு. அப்படி இருந்த உறவு இன்னைக்கு ஏன் இப்படி போச்சு? ஒருத்தர் வீட்டுல ஒரு பிரச்சனைனா அந்த ஊரே வந்து நிற்கும். அப்ப அவ்வளவு உறவுகளும் அந்த சொந்தங்களும் அந்த எண்ணம் படைத்த மனிதர்களும் இன்னைக்கு எங்க? நாற்பது ஆண்டுகள்ல எவ்வளவு மாற்றம்? காரணம் என்ன? மனிதனுடைய எண்ணங்கள் மாறிடுச்சு, மனிதனுடைய செயல்பாடுகள் மாறிடுச்சு, மனிதனுடைய தாராள குணம் இல்லாம போயிருச்சு. இந்த தமிழ் கலாச்சாரத்துல பிறந்த நம்ம ஒவ்வொருத்தரும் இதை யோசிக்கணும். இந்த தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். நமக்கு ஒழுக்கமும் மரியாதையும் அடுத்தவர்களை மதிக்கக்கூடிய பண்பையும் தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. பெரியவங்களை கண்டா எந்திரிக்கணும், வயசானவங்களை கண்டா மதிப்பு கொடுக்கணும், வயசானவங்களுக்கு முன்னாடி நம்ம தவறுதலாக பேசக்கூடாது, நமக்கு மூத்த அண்ணனை அக்காவை நம்ம தவறாக பேசக்கூடாது, அப்பா அம்மாவை தவறாக பேசக்கூடாது. இப்படிதான் நமக்கு சொல்லி வளர்த்தாங்க. இதுதானே வாழ்க்கை. அதனால நம்ம எதை சார் கொண்டு போகிறோம்? எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நான் கேட்டுக்கிறதா தான், நாம எதையுமே கொண்டு வரல. கிருஷ்ண பரமாத்மா சொன்னது மாதிரி, நீ எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு, எங்கிருந்து கொடுக்கப்பட்டதோ அங்கிருந்தே எடுக்கப்பட்டதும் பாரு. எல்லாமே நமக்கு இங்கே வந்தானே கிடைச்சது. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, உறவுகள், காசு, பணம், வீடு, சொத்து, சுகம். திருப்பி போகும்போது எதையுமே கொண்டு போறதில்ல. அப்படிதான் போக போறோம். இதுல நம்ம அண்ணனை பகைச்சிக்கிட்டு, தம்பியை பகைச்சிக்கிட்டு, உறவுகளை பகைச்சிக்கிட்டு, நான் தான் பெருசு நீ தான் பெருசுன்னு சொல்லிட்டு ஒருத்தரை ஒருத்தர் தரம் தாழ்த்தி பேசிக்கிட்டு, ஒருத்தர் மீது ஒருத்தர் குற்றத்தை சாட்டுவது, ஒருவர் மீது ஒருவர் குறை சொல்வது, இந்த தேவையற்ற விமர்சனங்களையும் தேவையற்ற வாதங்களையும் நிறுத்திட்டு எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தினா அது ரொம்பவே நல்லா இருக்கும் சார். என்னை பொறுத்த மட்டும் உங்கள் அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், கொஞ்சம் எல்லார் மேலேயும் கொஞ்சம் பாசம் வைங்க. யாரோ ஒருத்தர் பாசம் கம்மியாக இருக்கலாம், அதுக்காக விட்டு கொடுத்துடாதீங்க. ஒன்றா பிறந்தோங்கிற ஒரு பாசத்தோடைய எல்லா நட்புகளுடைய நல்ல அன்போடையே திரும்பி போகும்போது சந்தோஷமாகவே போட்டுமே. என்னை வந்து அவன் மதிக்கலை, என்னை வந்து இவன் மதிக்கலை, இந்த வார்த்தைகளும் பேச்சுக்களுமே எல்லா உறவுகளையும் பகைக்க வைக்குது, எல்லா உறவுகளையிலிருந்து பிரிக்க வைக்குது. உறவுகளால் ஒரு பிரிவு, அந்த வருத்தம் ஒருபோதும் நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியை தரப்போறதில்லை. மகிழ்ச்சி என்பது சின்ன வயசுல அப்பாவோட அண்ணனோட தம்பியோட கட்டி புரிச்சு உருண்டம் பாருங்க, அதான் நீ வரப்போகுதா, கிடைக்க போகுதா? இல்லை. அப்ப அந்த அப்படி உருண்டமே அவர் தானே நம்ம அண்ணன். சார் அன்னைக்கு நிலைமைக்கு நம்ம இப்படிதானே வளர்த்தோம், நம்ம தம்பி இல்லை, இது நம்மளுடைய தங்கச்சி இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நான் ஒருத்தர் சொல்லுவேன். ஒருத்தருடைய முக்கியமான கடமைகள் ரொம்ப முக்கியம். ஒரு ஆணாக இருக்கக்கூடியவருக்கு தன்னை பெற்ற தாயும் தகப்பனும் கைவிடப்படக்கூடாது. தன்னோடு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை எப்பவுமே இருக்கக்கூடாது. தன்னை திருமணம் செய்து தனக்காக வந்த மனைவியை ஒருபோதும் இருக்கக்கூடாது. தான் பெற்ற பிள்ளைகளை ஒருபோதும் இருக்கக்கூடாது. இவர்கள் மீது உண்மையான அன்பு யாரெல்லாம் வைக்கிறோமோ ஜெயிச்சிருவோம் சார். நீங்க தான் கிரேட், நீங்க தான் கடவுள், நீங்க தான் இந்த பிரபஞ்சத்துல ஒரு நல்ல மனிதர். இதை நம்ம